ஹாய் கைஸ், வணக்கம் நண்பர்களே. தாம்பரம் நாகர்கோவில் சிறப்பு ரயில் நீட்டிப்பு. பயணியர் நெரிசல் காரணமாக தாம்பரம் நாகர்கோவில் சிறப்பு ரயில்களின் சேவை நவம்பர் மாதம் வரை நீட்டித்து இயக்கப்பட உள்ளது. இது குறித்து தெற்கு ரயில்வே வெளியிட்ட அறிவிக்கை. நாகர்கோவிலிருந்து ஞாயிற்றுக்கிழமை இரவு பதினொன்னே கால் மணிக்கு புறப்படும் சிறப்பு ரயில் மறுநாள் காலை பதினொன்னே கால் மணிக்கு தாம்பரம் வந்தடையும். இந்த சிறப்பு ரயில் வரும் செப்டம்பர் ஒன்று, எட்டு, பதினஞ்சு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி ஒம்பது, அக்டோபர் ஆறு, பதிமூணு, இருபது, இருபத்தி ஏழு, நவம்பர் மூணு, பத்து, பதினேழு, இருபத்தி நாலு தேதிகளில் நீட்டித்து இயக்கப்படுகிறது. அதேபோல் மறுமார்க்கத்தில் தாம்பரத்தில் இருந்து திங்கள் மதியம் மூணு முப்பது மணிக்கு புறப்படும் சிறப்பு ரயில் மறுநாள் காலை மூணே முக்கால் மணிக்கு நாகர்கோவில் செல்லும். இந்த சிறப்பு ரயில் வரும் செப்டம்பர் ரெண்டு, ஒம்பது, பதினாறு, இருபத்தி மூணு, முப்பது, அக்டோபர் ஏழு, பதினாலு, இருபத்தி ஒன்று, இருபத்தெட்டு, நவம்பர் நாலு, பதினொன்று, பதினெட்டு, இருபத்தஞ்சி தேதிகளில் நீட்டித்து இயக்கப்படுகிறது. இந்த ரயிலுக்கு டிக்கெட் முன்பதிவு துவங்கி உள்ளது. இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது. மக்களை, பயணிகளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதேபோல் கொச்சுவேலி ரயில் ரத்து செய்யப்பட்டுள்ளது. அதாவது ரயில் இயக்க நிர்வாக காரணத்தால் சென்னை சென்ட்ரல் கேரளா கொச்சுவேலி வாராந்திர சிறப்பு ரயில்களின் சேவை ரத்து செய்யப்பட்டுள்ளது. சென்னை சென்ட்ரலில் இருந்து மதியம் மூணே முக்காலுக்கு புறப்படும் வாராந்திர சிறப்பு ரயில் செப்டம்பர் நாலு, பதினொன்று, பதினெட்டு, இருபத்தஞ்சி தேதிகளில் ரத்து செய்யப்படுகிறது. மறுமார்க்கத்தில் கொச்சுவேலியிலிருந்து மாலை ஆறு இருபத்தஞ்சி மணிக்கு புறப்படும் வாராந்திர சிறப்பு ரயில் செப்டம்பர் அஞ்சு, பன்னெண்டு, பத்தொம்போது, இருபத்தாறு தேதிகளில் ரத்து செய்யப்படுகிறது. இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது. பயணிகளை கவனம் பார்த்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். புதிதாக சேர்ந்திருக்கும் சப்ஸ்கிரைபர்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு காணொளியை பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்ற காணொளியும் பாருங்கள். நன்றி, வணக்கம்.